கொங்குதேர் வாழ்க்கை அஞ்சிறை தும்பி காமம் செப்பாது கண்டது மொழிமோ பயிலியது கெளிய நட்பின் மயிலியல் செறி எயிற்று அரிவை கூந்தலின் நரியவும் உளவோ நீ அறியும் பூவே அப்படிங்கிற ஒரு பாட்டு குறுந்தொகையில் வருதுங்க. இந்த பாட்டு என்ன பிரச்சனை ஏற்படுத்துச்சு அப்படிங்கிறத பற்றியும், அதனால் யாருக்கு என்ன நன்மை, நமக்கு என்ன பலன் அப்படிங்கிறத பற்றியும் இந்த காணொலியில் பார்க்குறோம். தொடர்ந்து பாருங்கள். ஓம் நமச்சிவாய. செண்பக பாண்டியன் அப்படிங்கிற ஒரு அரசன் பாண்டிய மண்டலத்தை ஆட்சி செய்து கொண்டிருக்கின்ற பொழுது அவருக்கு ஒரு சந்தேகம் வந்ததுங்க. பெண்களின் கூந்தலுக்கு இயற்கையிலேயே மனம் உள்ளதா அல்லது செயற்கையான நறுமணங்களை பூசிக்கொள்வதால் மனம் வருகிறதா? இதுதான் சந்தேகம். இந்த சந்தேகத்தை புலவர்கள் மீட்டிங்கில் கேட்குறாரு. எல்லாத்தையும் உட்கார வச்சு சந்தேகத்தை கேட்குறாரு. யாரும் பதில் சொல்ல பதில் சொல்ல அப்படிங்கிறதோட பதில் சொல்ல விருப்பம் இல்லை. ஏன்னா தலைமை புலவர் நக்கீரர். அவர் வந்து இந்த மாதிரி சந்தேகமெல்லாம் அரசருக்கு வரும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் இதை வந்து எதேச்சையும் எடுத்துக்கிறார், பதில் சொல்ல. ஆனால் அரசருக்கு ரொம்ப ஆர்வம், இதை எப்படியாவது தெரிஞ்சுக்கணும்னு சொல்லிட்டு உடனே முரசு அறிவிக்கிறாங்க. முரசு அறிவிக்கிறனா ஒரு தண்டுரா போடுறது. இந்த பாட்டுக்கு யாராவது சரியான விளக்கம் கொடுத்தால் அவர்களுக்கு ஆயிரம் பொற்காசுகள் அப்படின்னு சொல்லிட்டு அறிவிக்கிறாங்க. அதை எல்லாரும் கேட்குறாங்க. தருமி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஏழை புலவருங்க. அவர் இந்த அறிவிப்பை கேட்குறாரு. அவர் ரொம்ப வறுமையில் வாடுறாரு. அவர் வந்து ஏதோ பாட்டு எழுதி அப்படி இப்படின்னு பத்து சம்பாரித்து வாழ்க்கையை ஓட்டிகிட்டு இருப்பார். நிறைய பிரச்சனைகள் இருக்குது, பொருளாதார பிரச்சனை. அவர் அதை கேட்டோன்னே சரி எப்படியாவது நம்ம அந்த பரிசை வாங்கிடணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து அந்த ரொம்ப ஆசைப்பட்டு கடவுள்கிட்ட ஓடுறார். மதுரை சொக்கநாத பெருமாள்கிட்ட போய், ஆண்டவா எனக்கு எப்படியாவது அந்த பரிசை கொடுக்க அருள் செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு மீனாட்சி அம்மாட்டையும் சொக்கநாத பெருமாட்டையும் வேண்டுறாருங்க. அப்போ சொக்கநாத பெருமாள் வந்து ஒரு புலவர் வேஷம் போட்டுக்கிட்டு அவர் தருமி வந்து பார்க்குறாரு. புலவர் தருமியே, ஏன் இப்படி புலம்பிட்டு கிடக்குறீங்க அப்படின்னு கேட்டோன்னு தருமி சொல்கிறாரு, ஐயா இந்த மாதிரி அரசருடைய சந்தேகத்தை தீர்ப்பதற்கு ஆயிரம் பொற்காசுன்னு சொன்னாங்க. எனக்கு அந்த சந்தேகத்தை எப்படி தீர்க்கன்னு தெரில. எப்படியாவது இந்த சந்தேகத்தை தீர்க்கிற மாதிரி எனக்கு ஐடியா வந்ததுன்னா எனக்கு ஆயிரம் பொற்காசு கிடைக்கும். அதனால் நான் வந்து என்னுடைய பிரச்சனையெல்லாம் தீர்ந்துடும் அப்படின்னு சொன்னாருங்க. அப்போ இறைவன் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, சரி அந்த சந்தேகத்தை தீர்க்கக்கூடிய பாட்டை நான் வந்து உனக்கு எழுதி தரேன், நீ கொண்டு அரசர்கிட்ட கொடு அப்படின்னா, உடனே தருமி அந்த புலவரை மேலே இங்கேயும் பார்க்குறாரு. ஏன்னா நமக்கு யாராவது ஒருத்தர் வலுக்கட்டாயம் உதவி செய்ய வந்தாங்கன்னா அவங்களுடைய தரத்தை செக் பண்ணணும். அந்த செயலை தான் தருமி செய்கிறாருங்க. உடனே தருமி வந்து சிவபெருமான் அப்படின்னு வந்தது தெரியாது, இறைவன் வந்திருக்கிறார் அப்படின்னு தெரியாது. உடனே அவர் தரத்தை செக் பண்ணுறாரு. ஐயா நீங்கள் எனக்கு உதவி செய்யாத ரைட்டு, நீங்கள் உதவி செய்கிற அளவுக்கு தகுதியாக இருக்கிறீங்களா நான் முதல்ல செக் பண்ண போகிறேன், உங்களை நான் சோதனை செய்ய போகிறேன் அப்படின்னு தருமி சொல்கிறார்.
புலவர் இறை இறைவனை வந்த புலவர் வந்து சரி நீ என்னை செக் பண்ணிக்க அப்படின்னு நிறைய கேள்வி கேட்குறாருங்க. சேர்ந்தே இருப்பது அப்படின்னு வறுமையும் புலமையும், சேராதிருப்பது அறிவும் பணம், சொல்லக்கூடாதது பெண்ணிடம் ரகசியம், சொல்லக்கூடியது உண்மையும் தத்துவம், அறிவுக்கு நான், ஆசைக்கு நீ அப்படின்னு நிறைய கேள்விகள் தருமிட்ட தருமி வந்து கேள்வி கேட்குற இறைவன் பதில் சொல்லிகிட்டே இருக்கார். இதை கேட்டு தருமி வந்து ஆஹா புலவர் பயங்கரமான திறமைசாலி அப்படின்னு ஒத்துக்கிட்டாருங்க. உடனே புலவர் அந்த இறைவன் ஓலைச்சுவடில் எழுதி வச்சுருந்தார் பாட்டு கொங்குதேர் வாழ்க்கை, அதை வாங்கி வச்சுக்கிட்டார். வாங்கிட்டு இப்போ அரசவைக்கு போகிறாரு. இவர் என்ன செஞ்ச தப்புன்னா, அந்த பாட்டை வாங்கினார் ரைட்டு, அந்த பாட்டை படித்து அதுக்கு என்ன அர்த்தங்கிறத இறைவன்கிட்ட கேட்கணும் இல்லையா? அப்போ அதை சேர்த்து செய்யலை. செய்யாமல் இறைவன் கிட்டேருந்து வாங்கிட்டு ஐயா நான் வருகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அரசவைக்கு போகிறாருங்க. உடனே அரசவையில் அரசர் உட்காந்துருக்காரு. தருமி போகிறாரு. தருமி போய் பார்க்குறாரு. பார்த்தோன்னே உடனே நக்கீரர் கேட்குறாரு, நக்கீரர் நீங்கள் யார் அப்படின்னா, நான் தான் அரசரின் சந்தேகத்தை தீர்க்க வந்திருக்கின்ற புலவர், தருமி என்பது என் பெயர் அப்படிங்கிறார். உடனே அரசர் வந்து ஆஹா யாருமே வராதப்ப அந்த தருமியாவது வந்தார் அப்படின்னு சொல்லிட்டு பாட்டை படிங்க. கொங்குதேர் வாழ்க்கை அஞ்சிறை தும்பி காமம் செப்பாது கண்டது மொழிமோ பயிலியது கெளிய நட்பின் மயிலியல் செறி எயிற்று அறிவை கூந்தலின் நரியவும் உளவோ நீ அறியும் பூவே. இந்த பாட்டை கேட்டோன்னே அரசருக்கு பயங்கரமான சந்தோஷங்க. ஆஹா, என்னுடைய ஐயப்பாடுகளை தீர்க்கக்கூடிய அனைத்து கருத்துக்களும் இதில் இருக்கின்றன அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா அரசருக்கு வந்து புலவர்கள் மாதிரியே தமிழறிவு மிகச்சிறந்த அறிவு இருக்கும். அதனால் வந்து அவர் வந்து மீனிங் டைரெக்டாக நேரடியாக அவர் எடுத்துக்கொள்வார். அதனால் அந்த பாட்டுக்கு அர்த்தம் என்ன அவர் தெரிஞ்சு போச்சு. உடனே பரிசு கொடுக்க ஆயிரம் பொற்காசுல கையில் எடுக்கிறார். உடனே அப்போ நக்கீரர் தான் அந்த அவையினுடைய தலைமை புலவர். அவர் சொல்கிறாரு, அரசரே கொஞ்சம் பொறுமையாக இருங்க, நான் அவரை செக் பண்ணும் அப்படின்னு. நான் அரசர் சரி நீங்கள் அவரை சோதனை செய்யுங்க. உடனே நக்கீரர் வந்து தருமியை பார்த்து, ஐயா இந்த பாட்டை யார் எழுதுனது? நீங்கள் தானே எழுதுனீங்க. அப்போ நீங்கள் எழுதினால் இந்த பாட்டுக்கு என்ன விளக்கம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் பரிசு வாங்கிட்டு போங்க அப்படின்ட்டார் பாருங்க. உடனே தருமிக்கு விளக்கம் தெரியாது. ஏன்னா பாட்டை அப்படியே வாங்கிட்டு உடனே வந்துட்டார். அப்போ இறைவன்கிட்ட வந்து விளக்கம் கேட்டிருந்தால் அவர் சொல்லியிருப்பார். அது ஒரு பெரிய மிஸ்டேக்குங்க. அப்போ வாங்கிட்டு அப்போ தருமிக்கு தெரியல. உடனே தருமி பயந்து போய் அந்த அவையை விட்டு வெளியே போயிடுறார். வெளியே போய் மறுபடியும் மண்டபத்துக்கு போகிறார். மண்டபத்தில் இறைவன் அமர்ந்திருக்கிறார். சரி தருமி பரிசோடு வருவார்னு சொல்லிட்டு இறை எதிர்பார்த்துட்ருக்காரு. தருமி வெறுங்கையோடு போகிறாருங்க. உடனே இறைவன் கேட்குறாரு, எப்போ தருமி பரிசு கொடுத்தாங்களா ஆயிரம் பொற்காசு அப்படின்னு. தருமி சொல்கிறாரு, ஐயா ஆயிரம் பொற்காசு தரலைங்க, உங்களுடைய பாட்டில் பிழை இருக்கிறது என்று பரிசு தர மறுத்துட்டாங்க அப்படின்னு இறைவனுக்கு பயங்கரமான கோபம் வந்துருச்சு. ஏன்னா அவர் எழுதிய பாட்டில் தப்புன்னா, இப்போ நாமளே ஒரு ப இது எழுதுகிறோம், கணக்கு போடுறோம், அது சரியாக இருக்கிற மாதிரி தெரிஞ்சுன்னா அது தப்பு போட்டால் நம்ம ஒன்றும் மார்க் கேட்போமா, கேட்க மாட்டோமா? அப்போ உடனே இறைவனுக்கு கோபம் வந்துடுது. சரி வா, நம்ம அரண்மனைக்கு சென்று மீண்டும் அரசரை பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு தருமி பிடிச்சி இழுத்துட்டு போகிறாருங்க. அரண்மனைக்கு போகிறாரு. அங்கே எல்லாரும் உட்காந்துருக்குறாங்க. உடனே அரசரை பார்த்து கேட்குற, இந்த புலவன் கொண்டு வந்த பாட்டிலே யார் குறை கூறியது அப்படின்னு அரசர் சொல்கிறாரு. அமைதியாக இருங்க, அரசவைக்கு வந்துட்டீங்க, அமைதியாக கேளுங்க, ஏன் ஆச்சரிய டென்ஷன் ஆகிறீங்க அப்படிங்கிறாரு. உடனே நக்கீரர் எந்திரிக்கிறாரு. இந்த புலவன் கொண்டு வந்த பாட்டில் குற்றம் கூறிய நான் தான்ப்பா அப்படின்னு இறைவன் கேட்குறாரு. என்ன குற்றம் கண்டீர், ஏன் இப்படி பண்ணீங்க, ஏன் ப்ரைஸ் தர மறுக்கிறீங்க, ஆயிரம் ரூபா ஆயிரம் பொற்காசு அப்படின்னு உடனே நக்கீரர் சொல்கிறாரு. ஐயா, இந்த இவர் எழுதிய பாட்டிலே பிழை இருக்கிறது. பாட்டில் பிழையா? என்ன பிழை? இறைவனுக்கு பயங்கர கோவம் வந்துடும். சொற்பிழை இருக்கிறதா பொருட்பிழை இருக்கிறதா அப்படின்னு கேட்டார். உடனே நக்கீரர் சொல்கிறாரு, சொல்லில் பிழை பிழை இல்லை, பாட்டு நல்லா சுத்தமாக தான் இருக்குது, ஆனால் அதில் சொல்லக்கூடிய கருத்துக்கள் தான் மிஸ்டேக்காக இருக்குது, பிழையாக இருக்குது அப்படின்னு. உடனே என்ன பிழை கண்டீர் அப்படின்னு உடனே அந்த பாட்டை சொல்லுங்க அப்படின்னு நக்கீரர் கேட்குறாருங்க. உடனே சிவபெருமான் அந்த பாட்டை சொல்கிறார். கொங்குதேர் வாழ்க்கை அஞ்சிறை தும்பி காமம் செப்பாது கண்டது மொழிமோ பயிலியது கெளிய நட்பின் மயிலியல் செறி எயிற்று அறிவை கூந்தலின் நரியவும் உளவோ நீ அறியும் பூவே. பாட்டை கேட்டு முடிச்சோம் நக்கீரர் சொல்கிறாரு, சரி இந்த பாட்டுக்கு என்ன மீனிங், பொருள் சொல்லுங்கள் பார்க்கலாம். இப்போ கொங்குதேர் அப்படின்னா, கொங்கு அப்படின்னா மகரந்தம், தேன் அப்படின்னு அர்த்தங்க. தேர் அப்படின்னா தேர்ந்தெடுத்த. அப்போ எல்லா பூக்கள்லேயுமே மகரந்தம் தேன் இருக்காது. அப்போ வண்டு என்ன செய்யும்னா, தேன், தரமான தேன் இருக்கக்கூடிய பூக்களை தேடி தேடி அலையும். அவ்வாறு அலையக்கூடிய வண்டு எல்லா பூக்களும் அதுக்கு தெரிஞ்சிருக்கும், பூக்களினோட நறுமணமும் தெரிஞ்சிருக்கும். கொங்குதேர் வாழ்க்கை அஞ்சிறை தும்பி, தும்பி அப்படின்னா வண்டினுடைய இனம், அது தும்பின்னு சொல்லுவோம். அம்சிறை என்றால் சிறகுகளுடைய தும்பி. நீ பல மலர்களை சென்று ஆராய்ச்சி செய்திருப்பாய், எல்லா மலருக்கும் போயிருப்ப. அப்போ எல்லா மலருடைய வாசமும் உனக்கு தெரிஞ்சிருக்கும். அப்படிப்பட்ட உன்னிடம் நான் ஒரு கேள்வி கேட்க விரும்புகிறேன். என்ன கேள்வி அப்படின்னா, நீ எனக்காக பதில் சொல்லாத, நீ நான் கேட்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு என் மனதில் இருப்பதை சொல்லாதே அப்படின்னு புலவர் சொல்கிறாரு. உனக்கு என்ன தெரியுதோ அதை சொல்லு அப்படிங்கிறாரு வண்டுகிட்ட. அப்போ நீ கண்ட மலர்களில் பெண்களினுடைய கூந்தலை போல் மலருள்ள மனமுள்ள மலர் ஏதாவது இருக்குதா அப்படின்னு அந்த பாட்டில் புலவர் வந்து வண்டுகிட்ட கேட்குற மாதிரி எழுதியிருக்கார். அப்போ அதனுடைய நேரடி அர்த்தம் என்னென்னு கேட்டிங்கன்னா, பெண்களின் கூந்தலுக்கு இயற்கையிலேயே மனம் உண்டு அப்படிங்கிறது தான் இறைவனுடைய கருத்து. ஆனால் அதை நக்கீரர் வந்து ஏற்றுக்கலைங்க. நக்கீரர் இறைவன்கிட்ட கேட்குறாரு, எப்போ நீங்கள் ஃபைனலாக நீங்கள் என்ன சொல்கிறீங்க ஆனால் இறைவன் சொல்கிறார், பெண்களின் கூந்தலுக்கு இயற்கையிலேயே மனம் உண்டு அப்படிங்கிறார். உடனே நக்கீரர் சொல்கிறார், இல்லை, அவர்கள் வந்து பூக்களை அணிந்து கொள்வதாலும் வாசனை திரவியங்களை தலையில் பூசிக்கொள்வதாலும் தான் மனம் உண்டு, இயற்கையில் எப்படி மனம் இருக்கும் அப்படின்னு கேட்டால் இறைவன் சொல்கிறாரு, அப்போ கற்புக்கரசிகளாக விளங்கும் பெண்களுக்கு கூட இயற்கையின்றி செ செயற்கையில் மனம், செயற்கையின்றி இயற்கையில் மனம் இருக்காதா அப்படின்னு கேட்குறாரு. உடனே இவர் நக்கீரர் வந்து இல்லை அப்படிங்கிறார். அப்போ தேவலோக பெண்களுக்கு அவங்களுக்கும் கிடையாது. அப்போ ஈரேழு பதினேழு லோகத்தில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு அவங்களுக்கு கிடையாது. சரி, நீ தினமும் வணங்குகின்றாயே சிவபெருமான், அவங்க பக்கத்தில் உட்காந்துருக்காங்களே உமையவள் பார்வதி தேவியார், அவருடைய தலையில் இருக்கிற தலைமுடி கூடவா நறுமணம் இருக்காது அப்படின்னா நக்கீரர் இந்த இடத்துல தான் ஒரு மிஸ்டேக் பண்ணிடுறாரு. அவர் என்ன சொல்லணும்னா, இல்லை தெரியல அப்படின்னு சொல்லியிருக்கணும். இவர் உறுதியாக மறுத்துட்டார் இல்லை அப்படின்னு. இது எப்படி தெரியும்? ஏன்னா சிவபெருமான் பக்கத்தில் இருக்கிறார் பார்வதி தேவியார், அவரை பற்றி இவர் நக்கீரருக்கு எப்படிங்க தெரியும்? அப்போ தெரியாதுன்னு சொல்லியிருக்கணும் அந்த இடத்துல. ஆனால் இல்லை, நறுமணமே இருக்காது தலைமுடியில் அப்படின்னு உறுதியாக மறுத்துட்டார் நக்கீரர். அப்போ இறைவனுக்கு கோபம் வந்துடுது. நக்கீரா, ஒரு விஷயம் தெரியலன்னா தெரியலன்னு சொல்லுங்கள், உறுதியாக தெரியுங்கிற மாதிரி அது இல்லைன்னு எப்படி மறுப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு நெற்றிக்கண்ணை திறந்து நக்கீரரை எரிச்சிடுறாருங்க. அப்போது அப்போ பாண்டிய மன்னன் செண்பக பாண்டியன் இறைவனுடைய காலில் விழுந்து கதறான். அப்போ இறைவன் மனம் உருகி நக்கீரரை மீண்டும் பொற்றாமரை குளத்தில் இருந்து எழுந்தருளச் செல்கிறார். வெப்பம் தாங்காமல் அங்கே விழுந்துடுறார். அப்போ பொற்றாமரை குளத்திலிருந்து மீண்டும் வந்து தமிழ்ச் சங்கத்தின் தலைமை புலவராகிறார். தருமிக்கு ஆயிரம் பொற்காசுகள் தரப்படுகிறது. தருமி ரொம்ப சந்தோஷமாக போயிடுறார். இப்போ சொன்ன இந்த அற்புதமான நிகழ்ச்சி தருமி பொற்கிழி பெற்ற படலம் அப்படின்னு சொல்லிட்டு திருவிளையாடல் ப புராணத்தில் இருக்குதுங்க. சிவபெருமான் நிகழ்த்திய அற்புதங்கள் ஒன்று. இதுலேருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா, முதல் பாயிண்ட்டு தருமி. தருமி வந்து தன்னுடைய சுய அறிவை விரும்பணும். நம்மால் என்ன முடியுமோ அதைத்தான் செய்யணும். மற்றவங்க கொடுக்குறத வச்சு உழைக்கலாம் அப்படின்னு நினச்சோம்னா இறைவனுடைய கோபத்துக்கு ஆளாகிற மாதிரி, இறைவன் கோபத்துக்கு இவர் ஆளாகலை, நல்ல வேளை நக்கீரர் கோபத்துக்கு ஆளாயிட்டார். அப்போ நம்ம தெரிஞ்சிக்கக்கூடிய முதல் பாயிண்ட்டு, மற்றவருடைய உதவி பெறலாம், ஆனால் அவருடைய அறிவை நாம் எடுத்து செல்லக்கூடாது. நம்ம அவருடைய அறிவை பயன்படுத்தி நாம் சுயமாக உழைச்சி முன்னேறணும். இது தருமிட்டிருந்து கற்றுட்டது. ரெண்டாவது பாயிண்ட்டு, இப்போ இறைவன் அந்த பாட்டை கொடுக்குறாரு. அப்போ இவர் அந்த பாட்டுக்கான விளக்கத்தை இறைவன்கிட்ட தெரிஞ்சு வச்சுருக்கணும். இப்போ மாணவர்கள் ஆசிரியர் பாடம் நடத்துறாரு, மாணவர்கள் கவனிக்கிறாங்கன்னா அவர் நடத்துறது சந்தேகம் இருந்தால் டக்குன்னு கேட்கணும். கேட்காம இருந்தோம்னா தருமியோட கதை தான். அப்புறம் பாடம் முடிஞ்சு வெளியே போனால் ஒன்றுமே புரியாது. அப்போ இது எவ்வளோ அற்புதமான கருத்து பாருங்கள். மூணாவது பாயிண்ட்டு, நக்கீரர். நக்கீரருக்கு ஒரு விஷயம் தெரியலன்னா தெரியலன்னு சொல்லிடணும். ஆனால் அது அப்படித்தான் அப்படின்னு சொல்லிட்டு உறுதியாக சொன்னார் பார்த்தீங்களா, அது இறைவனுடைய கோபத்துக்கு ஆளாகியது. அப்போ இந்த மாதிரி நாம் செய்யக்கூடிய சிறு சிறு தவறுகள் தான் பெருங்கோபத்தை ஏற்படுத்துகிறது அப்படிங்கிறது இந்த படலத்தின் வழியாக மிகச் சிறப்பாக நமக்கு தெரிகிறது. ஆகவே இறைவனுடைய விளையாட்டுக்கள் தனி, அதிலிருந்து பெறக்கூடிய அனுபவங்கள் நமக்கு தனி. அப்போ இந்த புராணங்களை எல்லாம் நாம் எதற்கு படிக்க வேண்டும் என்றால் வெறும் பொழுதுபோக்குக்காக அல்ல, அவற்றை நம் வாழ்க்கையின் பழுது பார்ப்பதற்காக. ஆகவே இறைவன் வகுத்த நல்ல கருத்துக்களை எல்லாம் எடுத்துக்கொண்டு நாம் வாழ்வில் முன்னேற வேண்டும். ஓம் நமச்சிவாய்.